அன்பு தமிழர்களுக்கு அன்பு நேரத்து வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரத்திலே இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த இயற்கை அழிவினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு எங்களுடைய தமிழ் கொடியின் மூலமாக உலகளாவிய ரீதியிலே இந்த டியூப் சேனல் மட்டுமல்லாமல் தமிழ் கொடி மூலம் நமக்கு ஆற்றிக் கொண்டிருக்கிற இந்த சமூக சேவையை நாங்கள் பாராட்டுகின்றோம். விசேஷமாக தமிழ் கொடி எங்கள் உயிர்கொடியாக இந்த மழை வெள்ளத்தாலே எமது இலங்கையிலே பல மக்கள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பசிக்கும் போது உணவு கொடு, ஆகவே உயிர் கொடுத்தோர் உணவு கொடுத்தோர், ஆகவே நீங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் எமது பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் தமிழ் கொடி மூலம் இந்த உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இன்றைக்கு மாத்திரமல்லாமல் கடந்த நாட்களிலும் ஏற்பட்டிருக்கின்ற இயற்கை அழிவுகளின் போது அவர்கள் தொடர்ந்தும் இந்த சமூக பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலே கடற்கரையோரமாயிருக்கிற மக்களும் மற்றும் எங்களுடைய பொம்மை இருக்கின்ற சாபி நகர், நித்தியோலி, அராலி, புதிய குடியிருப்பு, வசந்தபுரம், கல்லுண்டாய் போன்ற கிராமங்களிலே மக்கள் வீடுகள் வெள்ளங்கள் நிரம்பி இன்றைக்கு அவர்களை இடங்களிலே தெரிவு செய்யப்பட்டு அங்கே இளைஞர் கலைஞர் மன்றத்திலும் இங்கே தேவ ஆலயங்களிலுமே இங்கே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடங்களில் இருக்கிற நூறு கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அங்கே ஒரு 150 குடும்பங்கள் கல்லுண்டாயில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலும் இருக்கிற நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் உங்களுடைய உணவு தேவைகளை கருத்தில் கொண்டு அதற்கான உதவிகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்? முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே. முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே. வாழ்க்கையெல்லாம் போனதே, துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா என்றென்றும் முடிவில்லா சோகமா? எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்?